எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இட்லிக்கு ஒரு thakkali kurma, kara chutney, thengai chutney இதெல்லாம் தான் செய்ய போகிறோம். அதுவும் ரொம்ப ஸ்பெஷலாக அக்கா கடை kuruma, அக்கா கடை kara chutney, அக்கா கடை thengai chutney, இது மூணு தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த அக்கா கடைனா எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இந்த அக்கா கடை இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு முறை வீடியோ போட்டிருக்கேன். அக்கா கடை இட்லி kuruma எல்லாத்தையுமே உங்களுக்கும் கூட்டிகிட்டு போய் காட்டியிருக்கேன். அந்த கடையில் இட்லி ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லிக்கு அவங்க வைக்கிற kuruma சட்னி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். என்னதான் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டாலும் நமக்கு இந்த மாதிரி இடங்கள்ல சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? வெளியில் போய் சாப்பிட்றப்ப அந்த மாதிரி தான். நான் வந்து பெரிய பெரிய ஹோட்டலுக்கெல்லாம் போய் சாப்பிடணும்னு விரும்ப மாட்டேன். இந்த மாதிரி குட்டி குட்டி கடைகள், மெஸ்ஸு, இந்த மாதிரி இடத்துலலாம் சாப்பிட்றத ரொம்பவே விரும்புவேன். அது மாதிரி என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் வந்து ஆசைப்பட்டா அக்கா கடையில் இட்லியும் வாங்கி சாப்பிட்றது உண்டு. எனக்கு அந்த kuruma, கார சட்னி, அதுவும் அந்த வரமிளகாய் வச்சு அரைக்கிற thengai chutney எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்காகவே அக்காட்ட போய் கேட்டுட்டு வந்து அதுக்கப்புறமா தான் நான் வீட்டில் இன்றைக்கி டிஃபனுக்கு ரெடி பண்ண போகிறேங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுலையே அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி செய்கிறாங்க, அவ்வளோதான். அக்கா கடை kuruma, kara chutney, thengai chutney எல்லாமே இப்போ எப்படி செய்கிறது பார்க்கலாம். வாங்க இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாம்.
உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க உங்களுக்கு சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் வேணுமாங்க? இந்த லிஸ்ட்டில் இருக்க பொடி வகைகள் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள்.
அக்கா கடை குருமாவும் சட்னியும் வைக்கிறதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்டேயே போய் எல்லாத்தையும் விவரமாக கேட்டுட்டு வந்து நம்ம செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு அக்காக்கிட்டேயே போய் நான் கேட்டேங்க. அவங்க வந்து ரொம்ப பொறுமையாக அந்த kuruma எப்படி வைக்கிறது, சட்னி, கார சட்னி எல்லாமே எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஃப்ரண்ட்டில் ரோட் சைடு அப்படிங்கிறதால அவங்க பேசுகிறது இறைச்சல்ல சரியாக கேட்கல. அதனால் வந்து நான் வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. அதனால் அவங்க எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதே முறையில் இன்றைக்கி உங்களுக்கு kuruma, கார சட்னி, thengai chutney எல்லாமே செஞ்சு காட்டுறேன். அக்கா கடையில் இந்த kuruma வந்து சப்பாத்திக்கு வைப்பாங்க. கூடவே சாம்பார், 2 வகையான சட்னி வைப்பாங்க. நான் உங்களுக்கு இன்றைக்கி இட்லிக்கு இந்த குருமாவும் 2 வகையான சட்னியும் செய்ய போகிறேன். இப்போது kuruma செய்கிறதுக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் 2 நறுக்கி வச்சுருக்கேன், தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு எடுத்து வச்சுருக்கேங்க. பொட்டுக்கடலை 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், தேங்காய் ஒரு மூடி துருவி எடுத்திருக்கேங்க, சோம்பு 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் கார சட்னிக்கும் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. அவங்க சொல்லும்போது தக்காளியை நெட்டு நெட்டாக நறுக்கிக்கோமா அப்படின்னாங்க. நெட்டு நெட்டாக அப்படின்னா நீள நீளமாக நறுக்கிக்கோ அப்படின்னாங்க. நம்ம பொடி பொடியாக நறுக்கோம் இல்லைங்களா, அவங்க இந்த மாதிரி நீள வாக்கில் நறுக்க சொன்னாங்க. அப்புறம் 2 தக்காளி அரைக்கிறதுக்கு எடுத்து வைக்க சொன்னாங்க. அப்புறம் 2 பெரிய வெங்காயம் நறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு நீட்ட வாக்கில் அதையும் நறுக்கிக்கிட்டேன். அப்புறம் தேங்காய், சோம்பு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் வந்து கார சட்னிக்கும் எல்லாமே ரெடியாக இருக்குது. 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 10 காஞ்ச மிளகாயை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன் அரைகிறதுக்காக.
தேங்காய் சட்னியை ஃபைனலாக தான் அரைக்க போகிறேன். இப்போ குருமாவுக்கு இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ நம்ம தக்காளியை வதக்கி விட்டுறலாங்க. இப்போ முதல்ல இந்த 2 தக்காளி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் பொட்டுக்கடலை சோம்பு அரைச்சிக்கலாம். தக்காளி அரைச்சிட்டேன். இப்போ தேங்காயும் அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ kuruma தாளிக்கிறேங்க. thakkali kuruma தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கிட்டு பட்டை, சோம்பு, கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் இது எல்லாமே எண்ணெயில் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்தாச்சுங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கொஞ்சம் லேசாக கீறிட்டு அதோடு சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. இஞ்சி பூண்டு சேர்த்து ஒரு 10-20 செகண்ட் வதக்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம சாம்பார் தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்க்குறோம். கூடவே தனி மிளகாத்தூளும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் இதை பெரட்டி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி இதில் சேர்த்துடலாங்க.
தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் பெருமையாக தக்காளியை நல்லா வதக்கிங்க. அதுக்கப்புறமா நம்ம 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் கொஞ்சம் லேசாக கடைஞ்சும் விட்டுருங்க. அப்போ தான் தக்காளி வந்து சீக்கிரம் வேகும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக இதில் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டலாம். இந்த தக்காளி நல்லா வெந்து வரட்டும். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் போல் அடுப்பை நல்லா நான் குறைச்சி போட்டுட்டேன். இப்போ இந்த தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா மசிஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு அரைச்சி வச்சுருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். அவங்க வந்து தேங்காய் கொஞ்சம் பொட்டுக்கடலை ஜாஸ்தியாக தான்மா போடுவேன், கொல கொலன்னு வர்றதுக்காக, நீ தேவையான அளவு போட்டுக்கோ அப்படின்னு அக்கா சொன்னாங்க.
நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்து தான் தேங்காயோடு அரைச்சிட்டேங்க.
இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் திக்னஸ் வரும். இது நல்லா கொதித்து வரட்டுங்க. பாருங்கள், நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டேன். இப்போ கொதித்து இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் கிடச்சிருக்கு. இப்போ kuruma வந்து இந்த அளவுக்கு நமக்கு கொதிச்சா போதுங்க.
நம்ம அரைச்சி விட்ட தக்காளி, அந்த மிளகாத்தூள் எல்லாமே சேர்ந்து பாருங்கள் நல்லா கொதிக்கும் போது இந்த மாதிரி கலர் கிடைக்கும்.
தேங்காய் சேர்த்து அந்த kuruma நல்லா கொதித்து வந்துடணும். இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கியாச்சுன்னா நமக்கு அக்கா கடை kuruma ரெடிங்க.
இந்த குருமாவுக்கு மஞ்சள் தூளே சேர்க்க வேண்டாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம கார சட்னி அரைச்சிடலாங்க. பூண்டு ஒரு 10 பல், 10 காஞ்ச மிளகாய். இந்த மிளகாய் அரைப்படாதுங்கிறனால கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டேன். 2 பெரிய வெங்காயம், உப்பு தேவைக்கு சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்து அரைக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு மிளகாய் கலவையை அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறமா 2 தக்காளியை நறுக்கி சேர்த்துட்டு இப்போ அதையும் சேர்த்து நல்லா அரைச்சாச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து கார சட்னி கிடச்சிருக்கு.
இப்போ இதில் வந்து அப்படியே ஃபுல்லாக தண்ணியை ஊற்றிடுறாங்க. தண்ணியாக தான் வைக்கிறாங்க. இதுக்கு வந்து தாளிப்பு மட்டும்தான் கொடுக்குறாங்க. ரொம்பவே தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கெட்டியாக வச்சுட்டேங்க. இப்போ நம்ம கார சட்னி ரெடிங்க. அடுத்ததாக தேங்காய் சட்னிக்கு தேங்காய் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டேன். 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கிட்டேங்க. உப்பு தேவைக்கு சேர்த்துக்கிட்டேன். ஒரு பேடிகை மிளகாய், 2 பல் பூண்டு சேர்த்துக்கிட்டேங்க. சாதாரணமாக நம்ம வந்து வரமிளகா போட்டு வீட்டில் அரைக்கிற மாதிரி தான் அவங்களும் அரைக்கிறாங்க. தேவைக்கு தண்ணி விட்டு இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்மளோட தேங்காய் சட்னியும் ரெடிங்க. அந்த பேடிகை மிளகா போட்டதால் கொஞ்சம் கலர் கிடச்சிருக்கு நமக்கு. இந்த சட்னியுமே அக்கா கடையில் வந்து நல்லா தண்ணியாக தான் வைக்கிறாங்க. தேங்காய் சட்னி எங்கள் வீட்லேயுமே எப்போவுமே கொஞ்சம் தண்ணியாக வைப்பேங்க. இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கெல்லாம் தாளிப்பு அவங்க ஒட்டு மொத்தமாக தாளித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மிக்ஸ் பண்ணுறாங்க தேவைப்படுறப்ப. நானும் அதே மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா தாளிச்சிட்டு வந்துட்டு இப்போ ரெண்டுலேயுமே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டுக்கு இட்லிக்கு அக்கா கடை thakkali kurma, கூடவே அக்கா கடை kara chutney, thengai chutney இப்போ எல்லாமே இப்போ ரெடியாக இருக்குங்க. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வீட்டில் இட்லியும் ஊற்றிட்டேங்க. பாருங்கள், அப்படியே இட்லி மெது மெது இட்லி, Soft idli ரெடியாக இருக்குதுங்க. இந்த மாதிரி எப்படி இட்லி பண்ணுறது அப்படிங்கிறோட லிங்க்கு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இப்போ அக்கா கடையில் வைக்கிற மாதிரியே thakkali kurma, thengai chutney, ஒரு kara chutney எல்லாமே எங்கள் வீட்டில் ரெடியாக இருக்குங்க. இட்லியும் அப்படியே மல்லிகைப்பூ இட்லிங்க. இந்த இட்லிக்கு இந்த மாதிரி 2 விதமான சட்னி kuruma வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் அக்கா கடை thakkali kurma, kara chutney, தேங்காய் சட்னியோட நைட் டின்னர் ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எங்கள் குட்டிமா, எங்கள் பொண்ணு எல்லாருமே சாப்பிட்டுட்டு, எங்கள் வீட்டில் அவர் மாப்பிள்ளை எல்லாருமே சாப்பிட்டுட்டு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக தான் நான் வந்து அக்காக்கிட்டேயே போய் நேரடியாக அவங்கக்கிட்டே எப்படி செய்வாங்கன்னு கேட்டுட்டு வந்து தான் இது செஞ்சேன். நம்ம வீட்டில் செய்கிறதுக்கும் அவங்க கடையில் செய்கிறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும் இல்லைங்களா? அதனால் வந்து அவங்க கடை டேஸ்ட்டு இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம வீட்டில் செய்கிற டேஸ்ட்டில் தான் செய்கிறாங்க, இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசம் வருது. நம்ம வீட்டிலையே சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் கடை டேஸ்ட்டில் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேங்க. இட்லியும் நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு இருக்கிறதுக்கு இந்த சட்னி குருமாவோட சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Sarasu சமையல் பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.